தமிழ் மக்களிடத்திலே காணப்படுவது எல்லாம் ஒரு வர்க்க பிரச்சனை என்று சொல்லியும், அது தங்களுடைய இடதுசாரி கட்சிகளுடைய கொள்கைகளின் அடிப்படையிலே இந்த வர்க்க பிரச்சனை என்பது வருமான ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையிலே சில கவனத்தை கொள்ளுகின்றார்கள். இலங்கையிலே காலத்திற்கு காலம் ஆட்சி அமைக்கின்ற மத்திய அரசாங்கம் எந்த அரசாங்கம் பதவியேற்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயபூர்வமான அரசியல் தீர்வையோ அல்லது அவர்களுடைய அரசியல் அபிலாஷையோ ஏற்றுக்கொண்டதாக வரலாறு இல்லை. சலுகை அரசியல் விஸ்தரிப்பை எப்போதும் இலங்கையிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் தேசிய உணர்வுகளை மாற்றி அமைப்பதற்கும் அவர்களுடைய விடுதலை பயணப்பாதையை கொச்சைப்படுத்துவதற்கும் அந்த வாக்கு அரசியலின் அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய இன்றைய தேவை வீதிகளுக்கு புனரமைத்தலும் லைட் பூட்டுதலும் என்று சொல்வதற்குமாக மாற்றி வந்திருக்கின்றார்கள். நீங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், உள்ளூராட்சி மன்றங்களும் ஒரு நாட்டினுடைய அரசியல் ரீதியான அதிகார பகிர்வுக்கான விடயங்கள். உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு அதிகாரம் பொருந்திய அதிகார சபைகள். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்றைக்குமே அவர்கள் ஒரு தமிழ் தேசிய வழியிலே அவர்கள் எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் ஒரு அரசியல் அபிலாஷைகளை கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையை உணர்த்துவதற்கு இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அவசியம். இன்று ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அறிவிப்புகள் தற்போது வெளியாகி தபால் மூல வாக்களிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுபோன்று எதிர்வரும் ஆறாம் தேதி மே ஆறாம் தேதி எதிர்பார்த்த வண்ணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த தேர்தல்களை பொறுத்தவரையிலே இது ஒரு குட்டி தேர்தல் என்று சொல்லியும் சாதாரணமாக உள்ளூர் பிரதேசங்களினுடைய அபிவிருத்தி சார்ந்தது என்றவாறாகவும் பலராலும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே இந்த கருத்துக்கள் அபிப்பிராயங்கள் இடையே இதிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் எந்தளவு தூரம் நாங்கள் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம், அதே நேரத்திலே இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக எந்தளவு தூரம் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கின்றது என்பது தொடர்பாகத்தான் என்னுடைய கருத்து அமைய இருக்கின்றது. அதாவது இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு குட்டி தேர்தலாக உதாசீனப்படுத்தக்கூடியது அல்ல, அல்லது இது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே சாதாரணமான உள்ளூராட்சி மன்றங்களை ஆளுகை செய்வதற்கான ஒரு தேர்தல் மாத்திரம் அல்ல. இன்றைய சூழ்நிலை என்பது, அதாவது இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கின்றது. பொதுவாக நாடாளுமன்ற தேர்தலிலே அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த அனுரகுமார அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றார். அவர்களுடைய ஆட்சி அதிகார அமைப்புக்கு பின்னர் இவர்கள் எவ்வாறாக செயற்படுகின்றார்கள் என்று சொன்னால், அதாவது தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பாக அவர்கள் ஒரு தீர்வு திட்டம் தொடர்பான முன்னகர்வுகளை இதுவரை காலமும் முன்னெடுக்கவில்லை. அது பற்றி ஒரு காத்திரமான வெளிப்படுத்தல்களையும் செய்யவில்லை. அது பற்றி சரியான அபிப்பிராயங்களையும் வெளியிடவில்லை. எதிர்மாறான அபிப்பிராயங்களை கொண்டவர்களாக, அதாவது தமிழ் மக்களிடத்திலே காணப்படுவது எல்லாம் ஒரு வர்க்க பிரச்சனை என்று சொல்லியும், அது தங்களுடைய இடதுசாரி கட்சிகளுடைய கொள்கைகளின் அடிப்படையிலே இந்த வர்க்க பிரச்சனை என்பது வருமான ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையிலே சீராக்கம் செய்யப்படக்கூடியது என்று சொல்லியும், அதே நேரத்திலே நடைமுறையிலே காணப்படக்கூடிய ஒரு அரச இயந்திரத்திலே காணப்படக்கூடிய வன்முறை சார்ந்த பேரினவாத சித்தாந்தங்கள் தொடர்பாக சில கவனத்தை கொள்ளுகின்றார்கள். இந்த இடத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதன் வாயிலாக பிரதேசங்களை மத்திய அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்த ஒரு ஆட்சியை உள்ளூராட்சி மன்றங்களில் காணப்படுகின்ற நிலைமையிலே தான் பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று சொல்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மத்தியிலேயும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களையும் ஒரு ஆட்சி காணப்படும் போது தாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நிதியை வழங்க முடியும் என்று ஒரு புலுடாவை சொல்லுகின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் இவர்கள் இவ்வாறு எல்லாம் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள், எதற்காக இந்தளவு தூரம் செயற்படுகின்றார்கள் என்று சொன்னால், இதற்கு பின்னால் ஒரு மத்திய அரசாங்கம் சார்ந்த நலன்கள் காணப்படுகின்றன. இலங்கையிலே காலத்திற்கு காலம் ஆட்சி அமைக்கின்ற மத்திய அரசாங்கம் எந்த அரசாங்கம் பதவியேற்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயபூர்வமான அரசியல் தீர்வையோ அல்லது அவர்களுடைய அரசியல் அபிலாஷையோ ஏற்றுக்கொண்டதாக வரலாறு இல்லை. அவர்கள் சொல்லுவார்கள், தாங்கள் அது தொடர்பாக கவனத்தில் செலுத்துகின்றோம், அது பற்றி பேச்சு நடத்துகின்றோம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதே மாதிரி தான் விடுதலை போராட்டம் இடம்பெற்ற காலத்திலும் பேச்சுவார்த்தை மேடைகள் அனைத்தையும், அதாவது தமிழ் மக்களுக்கு விரோதமாக கையாண்ட பொறுப்பு இலங்கையிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களுக்கும் அங்கே பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கும் இருந்திருக்கின்றது, பேரினவாத சிந்தனையுடைய எதிர்க்கட்சிகளுக்கும் இருந்திருக்கின்றது. அந்த வகையிலே முன்னொரு காலத்திலே தமிழ் மக்கள் தொடர்பாக பாரதூரமாக, அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக மிகவும் ஒரு மிலேச்சத்தனமான யுத்தம் முன்னெடுக்கப்பட்ட காலப்பகுதியிலே பத்தாயிரம் படையினரை வீடு வீடாக சென்று ஆட்சேர்ப்பு செய்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கட்சியினர் இன்று மக்கள் முன்னிலையில் தங்களை என்பிபி என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையிலே ஜேவிபி ஒரு பெயர் மாற்றத்துடன் வந்திருக்கின்றது. அந்த ஜேவிபியினர் கடந்த காலங்களிலே, அதாவது தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களிலே, அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றுவோம், காணாமல் போன தாய்மார்களின் உணர்வலைகளை வெளிப்படுத்துகின்ற வகையிலே ஜனாதிபதி மிகவும் அர்ப்பணிப்பான ஒரு மனதை நெகிழ வைக்கக்கூடிய வகையிலே எல்லாம் உரையாற்றி இருந்தார். ஆனால் அவை எல்லாவற்றுக்குமாக இன்று வரையிலே ஒரு தீர்வு முன்வைக்கப்படவில்லை. அதன் பின்னரான காலகட்டங்களிலே அவர்களுடைய கட்சியினுடைய தலைமை குழுவினர் தெளிவாக சொல்லி வந்தார்கள், காணாமல் போனோர் என்று எவரும் இல்லை, அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை, அரசியல் தீர்வு என்ற விடயத்திற்கு இடமில்லை, இராணுவம் தண்டிக்கப்பட மாட்டாது எந்த குற்றங்களுக்காக என்று எல்லாம் சொல்லி வந்தார்கள். இவ்வாறாக எல்லாம் இருக்கின்ற போது இவர்களும் வளமை போன்றான ஒரு இலங்கையிலே காலத்திற்கு காலம் ஆட்சி அமைத்த அரசாங்கங்கள் போன்று இவர்களும் ஒரு அரசாங்கம் என்றே நாங்கள் கருத வேண்டி இருக்கின்றது. அதுதான் எங்களுடைய அனுபவ உண்மை, அதுதான் நடந்தேறியும் இருக்கின்றது.
அவ்வாறான ஒரு சூழ்நிலைகளின் அடிப்படையிலே இவர்கள் இன்று சொல்லுகின்றார்கள், குட்டி தேர்தல்கள் இதிலே வந்து நீங்கள் மத்திய அரசாங்கம் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று கோருகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஏனையவர்கள் சொல்லுகின்ற ஏனைய சிலர், அதாவது தமிழ் தேசியத்தை விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய சலுகை அரசியல் பாங்கிலே செயற்படக்கூடிய சிலர் சொல்லுகின்றார்கள், இதிலே எந்த கட்சிக்கு வாக்களிப்பது என்பது எல்லாம் பிரச்சனை இல்லை என்று. ஆனால் நாங்கள் ஒரு விடையாக சொல்கின்றோம், நீங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், உள்ளூராட்சி மன்றங்களும் ஒரு நாட்டினுடைய அரசியல் ரீதியான அதிகார பகிர்வுக்கான விடயங்கள். அதாவது அவை பொது சுகாதாரம், வீதி அபிவிருத்தி, குடிநீர் வளங்கள், ஒளியூட்டல் அவ்வாறான சில கர்மங்களை கொண்டிருந்த போதும் உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு அதிகாரம் பொருந்திய அதிகார சபைகள். இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய எதிர்காலம் எங்களுடைய மக்களுடைய விடயத்திலே ஒரு அரசியல் தீர்வுக்கானதாக எந்த இடத்திலும் நான் குறிப்பிடவில்லை. இது ஒரு அரசியல் தீர்வுக்கானதோ அல்லது தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வுக்கான விடயமோ அல்ல. ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்றைக்குமே அவர்கள் ஒரு தமிழ் தேசிய வழியிலே அவர்கள் எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் ஒரு அரசியல் அபிலாஷைகளை கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையை உணர்த்துவதற்கு இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அவசியம். அதே நேரத்திலே உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளும் தரப்பு, அதாவது பௌத்த சிங்கள பேரினவாத நிகழ்ச்சி நிரல்களை உடைய கட்சிகள் ஆட்சி அமைக்குமாக இருந்தால் அங்கே நடக்கப் போவது ஜனாதிபதி கண்ணை மூடிக்கொண்டு நிதியளிப்பார் என்பது அல்ல. அங்கும் கண்ணை மூடிக்கொண்டு நடக்கிற விஷயம் என்றது உண்மை. அதாவது மத்திய அரசாங்கம் சார்ந்த விடயங்களிலே, மத்திய அரசாங்கம் எடுக்கின்ற தீர்மானங்களிலே அவை பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு ஆதரவாக காணப்பட்டாலும் அவ்விடயங்கள் தொடர்பில் கண்ணை மூடிக்கொண்டு இங்கிருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களுடைய பிரதிநிதிகள் முடிவை எடுப்பார்கள். நீங்கள் பாருங்கள், உள்ளூராட்சி மன்றங்களுடைய விடயப்பரப்பிலே கட்டிட அனுமதி இருக்கின்றது. இங்கே தமிழர் தாயகத்திலே பௌத்த விகாரைகள் அவர்களுடைய இன விகிதாசாரத்தை மாற்றியமைப்பதாக திட்டமிட்டு இராணுவத்தினராலும் அரசாங்கத்தினராலும் அமைக்கப்பட்டு வருகின்றது. அது இன்றும் அதற்கான தளங்கள் காணப்படுகின்றன. அதுபோன்று இந்த இடத்திலே நான் உதாரணங்களையும் மையப்படுத்தியதாக சொல்லுகின்றேன். ஒரு உள்ளூராட்சி மன்றம் கட்டிட அனுமதி விடயத்திலே, காணிகளுடைய அபிவிருத்தி விடயத்திலே அதிகாரத்தை பொருந்தி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நிலாவரை பிரதேசத்திலே இலங்கையினுடைய தொல்லியல் திணைக்களமும் இராணுவத்தினரும் இணைந்ததாக ஒரு பௌத்த விகாரையை அமைப்பதற்காக பல தடவைகள் முயற்சி செய்த நிலைமையிலே நான் அவற்றை தடுத்திருந்தேன். இது எனக்கு மக்கள் தந்த ஆணை. சிலர் தடுக்கவில்லை, அது வேறு கதை. ஆனால் நாங்கள் அவற்றை தடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த ஆணைகள் சரியாக பயன்படுத்தப்படுகின்ற, அதிகாரங்கள் சரியாக பயன்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எங்கள் மீதான பௌத்த பேரினவாத ஆக்கிரமிப்புகள் சிலவற்றிலே சில முட்டுக்கட்டைகளை போட முடியும். இன்று நிலாவரையிலே பௌத்த விகாரை அமைக்கப்படவில்லை. தொல்லியல் திணைக்களத்தினுடைய செயற்பாடு எனக்கு எதிரான வழக்கிலே அவர்கள் மூழ்கி போயிருக்கின்றார்கள். அதே போன்று படையினருக்கு காணிகளை வழங்குவது தொடர்பான விடயத்திலே அக்கறை கடற்கரையிலே குறிப்பிட்டளவு காணியை, அக்கறை சுற்றுலா கடற்கரையிலே குறிப்பிட்டளவு காணியை வழங்குவதாக முன்னர் இருந்த கோப்பாய் பிரதேச செயலாளர் ஒரு உடன்பாட்டை படையினருடன் எட்டியிருந்தார், கடற்படையினருடன். அங்கே கிராம சேவையாளர் ஊடாக போய் அந்த நிலம் அளக்கப்பட்டது. நான் உடனடியாக பிரத்யேகமாக பாதுகாப்பு அலுவலர்களை அங்கே நிறுவி அந்த இடத்திலே சொன்னேன், பிரதேச செயலாளரோ அல்லது வேறு எவரும் இந்த நிலங்களுக்குள்ளே உள்ளட முடியாது, இது பிரதேச சபையினுடைய நிலம், இங்கே தீர்மானம் எடுப்பதென்றால் தவிசாளரான நான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். அதன் பின்னர் அரச நிர்வாகம் என்னிடம் மன்னிப்பு கேட்டது. அந்த விடயத்திலே நான் கடுமையாக எச்சரித்திருந்தேன். கடுமையாக அது ஒரு குழப்பகரமான முயற்சியிலே ஈடுபட்ட சந்தர்ப்பத்திலே அவர்கள் அதற்கு ஈடு கொடுக்க முடியாதவர்களாக அதிலே விட்டு சென்றார்கள். அந்த காணியை கடற்படையினர் எடுக்கவில்லை. அதுபோன்று பல்வேறுபட்ட உதாரணங்களின் அடிப்படையிலே மத்திய அரசாங்கம் எங்களுடைய மக்களுடைய அதிகாரத்தை மீறி, அதாவது எங்களுடைய பிரதேச வீதிகளிலே தான் எங்களுடைய அனுமதிகளின்றி தன்னுடைய ஊழல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் அதே நேரத்திலே சலுகை அரசியல் உத்திகளை விஸ்தரிப்பதற்காக மேற்கொள்ள முயற்சித்த அபிவிருத்திகளை நான் தடுத்திருக்கின்றேன். அதற்காக நீதிமன்றம் பல தடவைகள் இன்றும் நீதிமன்றம் சென்று வருகின்றேன். மத்திய அரசாங்கத்தினுடைய திணைக்களங்கள் பல்வேறுபட்ட ஆக்கிரமிப்பு முயற்சிகளை முன்னெடுத்த நிலைமையிலே நான் அவற்றை தடுத்திருக்கின்றேன். இந்த அதிகாரம் எனக்கு மக்களால் வழங்கப்பட்ட அதிகாரம். அந்த அதிகாரத்திலே எனக்கு இருக்கிற வெற்றி என்னவென்றால் நான் அதை சரியாக பயன்படுத்தி இருப்பதுதான் ஒரே ஒரு விடயம். ஆனால் அதிகாரம் மக்களால் தமிழ் தேசியவாதிகளுக்கு கையளிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே இந்த நடவடிக்கைகளை நாங்கள் முன்கொண்டு செல்ல முடியும். அதற்கு அடுத்ததாக பாருங்கள், இந்த இடத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு குட்டி அரசாங்கம் என்கின்றோம். ஒரு பிரதேசத்தினுடைய நலன் நோன்பு விடயங்கள், அந்த வெல்ஃபேர் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய நலன்புரி அரசுகள் செய்ய வேண்டிய பணிகள் மத்திய அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்களால் ஆற்றப்படுவதை காட்டிலும் உங்களால் தெரிவு செய்யப்படுகின்ற நேரடியாக உங்களுடைய பிள்ளைகள் தேசிய உணர்வை மதிப்பவர்களால் செயற்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் ஒரு விலை போகாத இனமாக வாழ்ந்து காட்ட முடியும். அதே நேரத்திலே உள்ளூர் அரசு என்ற முறையிலே எந்த ஊழலுமற்றதாக நாங்கள் நிர்வாகத்தை கொண்டு சென்றிருக்கின்றோம். நான் பகிரங்கமாகவே அரசுக்கு சவால் விட்டேன். எவராவது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் முன்வையுங்கள், நிரூபியுங்கள் என்று. அரசாங்கம் என்னை மிகவும் விமர்சித்த சந்தர்ப்பத்தில் தான், பிரதம மந்திரி இருந்த மேடையிலே என்னை விமர்சித்த சந்தர்ப்பத்தை தொடர்ந்து நான் அந்த அறிக்கையை விட்டேன். ஆனால் இன்று வரையும் எந்த விமர்சனங்களை முன்வைக்க முடியாது இருந்தது. அதே சந்தர்ப்பத்திலே நான் மேலும் ஒரு கருத்தை கூறுகின்றேன். இந்த இடத்திலே பாருங்கள், இந்த சலுகை அரசியல் விஸ்தரிப்பை எப்போதும் இலங்கையிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் தேசிய உணர்வுகளை மாற்றி அமைப்பதற்கும் அவர்களுடைய விடுதலை பயணப்பாதையை கொச்சைப்படுத்துவதற்கும் அந்த வாக்கு அரசியலின் அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய இன்றைய தேவை வீதிகளுக்கு புனரமைத்தலும் லைட் பூட்டுதலும் என்று சொல்வதற்குமாக மாற்றி வந்திருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டை சர்வதேசத்துக்கு காட்டுவதற்கு முயற்சித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு எதிராக மீறப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள், மனித படுகொலைகள், முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய இனம் கொன்றளிக்கப்பட்டது, எங்களுடைய நினைவுகூரல் உரிமை காலாகாலமாக மறுக்கப்பட்டு வந்தது. அதுபோன்று எங்களுடைய காணிகள் படையினருடைய வசத்திலே இருந்தது, அவற்றுக்கு இழப்புகள் இல்லை. தமிழ் ஊடகவியலாளர்கள் எத்தனையோ பேர் குற்றுயிராக கொல்லப்பட்டார்கள். அதே நேரத்திலே எங்களுடைய இனம் சார்ந்து இன்றும் காணாமல் போன பிள்ளைகளை தேடி தாய்மார் வீதியிலே உண்ணாவிரதம் இருக்கின்றார்கள். அரசியல் கைதிகளாக சிலர் இருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய பிரச்சனை எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கென்ற ஒரு இனப்பிரச்சனை தீர்வு அவசியம், ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு இனப்பிரச்சனை தீர்வு அவசியம். அந்த இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் இன்னும் கண்ணும் கருத்துமாக நிற்கின்றோம் என்ற செய்தியை சர்வதேசத்திடமிருந்து மறைப்பதற்கு மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் முயற்சித்திருக்கின்றன. அதற்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக, அதாவது ஒரு புள்ளி விவரமாக நாங்கள் இப்போது நாங்கள் அதாவது தேசிய மக்கள் சக்தி பக்கமோ அல்லது இலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்கள பேரினவாத கட்சிகளின் பக்கமோ நாங்கள் மாறிவிட்டோம் என்பது சொல்வது ஒட்டுமொத்த பேரினவாத சிங்கள சக்திகளுக்கும் ஒரு நல்லதொரு காரியம். அவர்கள் அவ்வாறு நியாயப்படுத்துவது என்பது எங்களுக்கு சர்வதேசத்திலே இருக்கக்கூடிய நலன்களையும் அபிப்பிராயங்களையும் விட்டு எங்களை விலத்தி வைக்கும். எங்களுக்கு மனித உரிமைகள், பாரதூரமான மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டிய பொறுப்பு கூறல்களை அவை நிராகரிக்கும். ஆகவே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் எப்போதும் தமிழ் தேசிய பயணப்பாதையிலே பயணிக்க வேண்டும். அது நான் சார்ந்த கட்சிக்குத்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் எந்த இடத்தில் கூறவில்லை. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற போது நாங்கள் தெளிவாக ஒன்றை விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு உள்ளூராட்சி மன்றத்தினுடைய பணிப்பரப்புகள் தான் ஒரு அரசியலுடைய அடித்தளம். ஆகவே இந்த அரசியல் அடித்தளத்தை நாங்கள் சரியாக கையாளாது விட்டால் தேசிய அரசியலிலே தமிழ் தேசிய நீக்கம் மிகவும் இலகுவாக கையாளப்பட்டுவிடும். ஆகவே இந்த விடயங்களின் அடிப்படையிலே நாங்கள் சொல்லுகின்றோம், ஒரு கருவறை முதல் கல்லறை வரை இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் பொறுப்புடையது. நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை சரியான தேசியவாதிகள் தெரிவு செய்யப்படும் போது எத்தனையோ சவால்களுக்கு உட்பட்ட போதும் நினைவுகூறல்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். எங்களுடைய மக்களினுடைய உணர்வுகள், நினைவுகூறல் உரிமை மீறப்பட்ட போது நாங்கள் அதற்கு எதிராக போராடி அவற்றை மேற்கொண்டிருக்கின்றோம். தடுக்க முடியாதிருந்திருக்கின்றது. நாங்கள் தவிசாளர்களாக இருந்த காலகட்டங்களிலே அவற்றை இலங்கையினுடைய போலீஸ் பிரிவினராலோ அல்லது இராணுவத்தினராலோ தடுக்க முடியாது இருந்திருக்கின்றது என்றதும் ஒரு உண்மை. ஆனால் இவ்வாறு மீது பல பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதும் ஒரு மறக்க முடியாத உண்மை. ஆனால் எது எவ்வாறு இருந்த போதும் இவை அனைத்தும் தமிழ் தேசிய நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் மேற்கொள்ளக்கூடியவை. நாங்கள் இந்த இடத்திலே தெளிவாக சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளை நிராகரிக்க வேண்டும். அரசாங்கம் ஒன்றும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சி இல்லை என்று அவர்கள் கூறிக்கொள்கின்றார்கள். ஆனால் செயற்பாட்டில் அவர்கள் அந்த பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்று இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சுயாதீன ஆணைக்குழுக்களுடைய நிலைமைகள் கூட பல்வேறுபட்டதாக கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்க. நான் கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னரே நான் சொல்லியிருந்தேன், அதாவது சில இடதுசாரிகள் நாடுகளிடையே இருக்கக்கூடிய முற்போக்கான விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் இடதுசாரி நாடுகளிலே இருப்பது போல ஒரு கட்சி அரசியல் ஆட்சி முறைமையை திணிப்பதற்கு முயற்சிக்கின்றார். அந்த முறையை நாங்கள் கடுமையாக வெறுக்கின்றோம். ஆகவே மக்கள் ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாடுடையவர்களாக வாக்களித்து எங்களுடைய தேசிய அரசியல் அபிலாஷைகளை என்றும் தக்க வைப்பவர்களாகவும் அது தொடர்பாக நாங்கள் நியாயத்தை தேடுபவர்களாக எங்களுக்கு ஒரு பொறுப்பு கூறலை கோரி நிற்பவர்களாக எம்மை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.